செழிப்பான ஒரு காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய புதருக்குள் முயல் குட்டி வாழ்ந்து வந்தது. அது மிகவும் சுறுசுறுப்பானது, ஆனால் மிகுந்த பயம் கொண்ட முயல் குட்டி. சின்ன சத்தம் கேட்டாலும் குதித்தே ஓடிவிடும். ஒருநாள் காலை புது இலைகளை தேடி சுற்றிப் பார்த்து கொண்டிருந்தபோது அருகிலே இருந்து ஒரு சத்தம் கேட்டது. பயந்த முயல் குட்டி உடனே புதருக்குள் ஒளிந்தது. ஆனால் அந்தச் சத்தம் அதிகரித்தது. சற்றே தைரியம் கொண்டு வெளியே பார்த்தபோது அது காற்று வீசியதில் கீழே விழுந்து கிடக்கும் சிறிய பறவை குஞ்சு என்பதை கவனித்தது. அது பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. முயல் குட்டி முதலில் பயம் கொண்டாலும் பிறகு மெதுவாக, என்ன நடந்தது? ஏன் அழுகிறாய்? என்று கேட்டது. பறவை குஞ்சு மெதுவாக, என் கூட்டிலிருந்து தவறி விழுந்துவிட்டேன், அம்மா என்னை தேடிக் கொண்டிருப்பார் என்று சொன்னது. முயல் குட்டிக்கு உதவ வேண்டும் என்று தோன்றியது. அது பறவை குஞ்சை அப்படியே பாதுகாப்பாக தன் மீது வைத்துக்கொண்டு அதை மீண்டும் மரத்தின் அடிவாரத்துக்கு கொண்டு சென்றது. ஆனால் பறவையின் கூடுக்கு செல்ல மரத்தின் தண்டு ஒரு உயரமான தூண் போல இருந்தது. முயல் குட்டி யோசித்து அதன் நண்பனான அணிலிடம் உதவி கேட்டது. அணிலும் விரைவில் மரத்திலே ஏறி பறவை குஞ்சை அதன் கூடு வரை கொண்டு சென்று அதன் அம்மாவிடம் ஒப்படைத்தது. பறவையின் அம்மா மிகவும் சந்தோஷப்பட்டது. நன்றி முயல் குட்டி, நீ பயப்படுபவன் என்றாலும் உதவ விரும்பும் தைரியம் உனக்குண்டு என்று முயல் குட்டியை பாராட்டியது. அணிலுக்கும் நன்றி கூறியது. அந்த நாளிலிருந்து முயல் குட்டி தன்னம்பிக்கையை வளர்த்தது. காட்டில் யாருக்காவது உதவி வேண்டும் என்றால் தன்னால் முடிந்தவற்றை செய்தது.